Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஹோட்டல் முறையில் thengai chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இட்லி தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தியில் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கால் மூடியை விட கொஞ்சம் அதிகமாக நான் தேங்காய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அது ரொம்ப சின்ன மூடியாக இருந்ததுனால இதில் வந்து ஒரு ரெண்டு கீத்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா வெள்ளையாக இருக்கும். நம்ம எப்படி தான் அரைச்சாலுமோ அந்த ஒயிட் கலர் நமக்கு வர மாட்டேங்குது. இப்போ வந்து இந்த தோல் எடுத்துருங்க. அல்லது நீங்கள் துருவி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ரொம்ப அடித்தோல் வரைக்கும் போகாமல் இந்த மாதிரி மேல் தோலை மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க இந்த தேங்காவை. இப்போ எல்லாம் கட் பண்ணி தயாராக இருக்குது. இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ரொம்ப மெல்லிசான சைஸில் இஞ்சி, ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை, ரொம்ப ஃப்ளேவருக்காக கம்மியான கொத்தமல்லி தழை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நாலு சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதெல்லாம் தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா தண்ணி நான் கொஞ்சம் நல்லா கலந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு வச்சுக்கிட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கரண்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கடுகெல்லாம் போட்டு பொரிஞ்சு பெருங்காயத்தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான thengai chutney தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என்னோடய சமையல் பிடிச்சதுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.